guruji வணக்கம் guruji.
வணக்கம், சொல்லுங்க உதயகுமார்.
இந்த வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாக இருந்தால் அவர் வாங்கி கொடுத்த வேலையோ என்னமோ எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அது போல் வீடு கொடுத்த கிரகம் ஆறு எட்டில் பன்னெண்டில் இருக்குது, பாதகாதிபதியோட இருக்குது, ragukethu வோட இருந்தால் என்ன பலனு?
அவரு நீங்க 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 சொன்ன கேள்வியை புரிஞ்சுட்டேன்.
கேந்திரத்துக்கு இருந்தால் என்ன பலனு?
வீடு கொடுத்த கிரகம் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல தானே அந்த கொடுத்த பலனை பத்தி வாங்கி, அதாவது ஒரு வேலையை வாங்கி கொடுத்தவருக்கு அந்த வேலையை பத்தி ரெஸ்பான்ஸே இல்லைன்னு அர்த்தம். வாங்கி கொடுத்தோட வேலை முடிஞ்சு போச்சு. வீடு கொடுத்த கிரகம் லக்கணத்துக்கு கேந்திரக்கு திரிகோணம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒருத்தர் வேலை வாங்கி கொடுத்தாருன்னா வேலையை நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு சம்பளம் கிடைச்சா உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார். தர வேண்டிய பலனை முழுசும் பெற்றுட்டீங்களான்னு கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சமா கேந்திர திரிகோணம் உட்கார்ந்துருக்கும். வீடு கொடுத்த கிரகம் மறைஞ்சிருந்ததுன்னா அந்த கிரகம் கொடுத்த பலனை அந்த கிரகம் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தராது. இந்த வித்தியாசம் தான். இதை நீங்க எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த ஒருத்தர் வந்து வேலையை வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு கண்டுக்கிறாம போயிட்டாருன்னா அவர் மறைஞ்சிருக்காருன்னு எடுத்துக்கங்க, இல்லைன்னா அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு எடுத்துக்கங்க. உங்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்தவர் உங்களை வந்து நல்லா சாப்பிட்றீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா அவர் கேந்திரம் திரிகோணத்துல ஆட்சி உச்சமா நல்லா இருக்காருன்னு ஞாபகம் வச்சு.
guruji ragukethu வோட இருந்தாலும் பாதகாதிபதியோட இருந்தால் என்ன guruji, அது என்ன?
ஆமா, ragukethu கூட இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எந்த ragukethu இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி மறைஞ்சு இப்ப எந்த அளவு இருந்தாலும் வேலையை வாங்கி கொடுத்தவர் ஒதுங்கிட்டார், அதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு.
ஓகே guruji, ரொம்ப நன்றி guruji. தீபாவளி நல்வாழ்த்துக்கள் guruji. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்ல நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சொல்லுங்க கௌதம்.
ஐயா வணக்கம், சேலம் இருந்து கௌதம் ஐயா. ஐயா கேள்வி ஐயா, இப்ப பட்சி தோஷம் இருந்தால் ஜென்ம பட்சி வேலை செய்யாதா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
சொல்லுங்க. ம் இங்க பாருங்க, பச்சை தோசைக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அதே மாதிரி ஆஹ்,
பச்சை தோசை வந்து குடல் தொந்தரவு அதிகமா கொடுக்கும்.
சரிங்க.
அதிகமா எங்கேயாவது பொது இடங்களுக்கு போனீங்கன்னா அங்கே கண் திருஷ்டி ஈஸியா படும்.
சரி சரிங்க.
நிறைய இடங்கள்ல வந்து அந்த போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அதுக்கும் பஞ்ச பச்சைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
சரிங்க. அதே மாதிரிங்க ஒருவர் தேய்பிறையில் பிறந்திருந்தால் அவருடைய ஜென்ம பட்சி நிலைப்பாடு, அதாவது படுபட்சி நாட்கள், ஊன்காலங்கள் எப்போதும் ஸ்டாண்டர்ட் மாறும்.
எல்லாமே மாறும், கட்டாயம் மாறும்.
அது மாதம் தோறும் வரும் வளர்பிறை தேய்பிறை காலங்களுக்கு ஏற்ப மாறுபடும். கரெக்டு தானே ஐயா?
ஆமா, நீங்க ரெண்டா பிரிச்சுங்க. பிறந்த காலத்துக்கு நிரந்தரமா பாக்குறது, ஒரு குறிப்பிட்ட நபரை சந்திக்கிறதுக்கு அந்த நேரத்துக்கு பார்க்கக்கூடிய ஒரு கோச்சாரத்தை வச்சு பார்க்கணும்னு எடுத்துக்கங்க.
ஆ.
கோச்சாரத்தை வச்சு பார்க்கறது உடனே உடனே பலன் கொடுக்கும்.
ஓ,
நல்லது,
நல்லதுங்க, நன்றி.
அடுத்து அடுத்த ஆள் சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எனக்கு ஒரு டவுட் இருக்கு. நீங்க வந்து சண்ட காமாட்சி இந்த கோகர்ணத்துல ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து நான் கூகுள்ல சர்ச் பண்ணா அது மகாபத்ரகாளின்னு வருது.
ஆமா,
அது எந்த இடத்துல இருக்கு?
நீங்க அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். பிற்காலத்துல அது பெயர் மாற்றம் பண்ணிருக்கலாம், இல்ல பேரோட வேற பேரா இருக்கலாம் ஒழிய மூல பேர் தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஓ, அப்போ அந்த பத்ரகாளி கோயில் தான் சண்ட காமாட்சி கோயில் சார்?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே சார், நன்றி சார். ரொம்ப thanks sir.
ம், நல்லதுமா.
ஓகே.
அடுத்து அடுத்த கேள்வி.
சார் ராஜேஷ் சார் பேசுங்க, மைக் ஆன்ல இருக்கு.
சரி கார்த்தி சார் அடுத்து சொல்லுங்க. அவர் ராஜேஷுக்கு ஃப்ரீயா விட்டுறலாம்.
ஐயா வணக்கம் ஐயா, கேட்குதுங்க ஐயா?
கேக்குது. நீங்க அடுத்த ஆள் டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. வந்தவொடனே டக்குன்னு கேட்டுடணுமா இல்லையா? சொல்லுங்க.
சரிங்க, மைக்கோட ஹெட்செட் கழட்டிட்டேங்க ஐயா. நன்றி.
பரவாயில்ல, சொல்லுங்க.
என் நம்பரை ஒருத்தர் கே ஜாமக்காரில் பிரச்சனை ஒன்று கேட்டிருந்தாங்கய்யா. தங்க விலை ஐம்பதாயிரம் வரையும் குறையுமான்னு கேட்டிருந்தாங்கய்யா.
ம் ம்
அதுக்கு ஒரு பிரச்சனை போட்டேங்கய்யா. அது உதயத்தில் உதயம் ஜீரோ டிகிரியில் இருக்குங்கய்யா, விருச்சிக உதயம். கவிப்பும் அங்கேயே இருக்குங்கய்யா.
ம்
வெளி செவ்வாய் உதயாதிபதி செவ்வாய் வந்து வெளிக்கட்டத்தில் உச்சமாக இருக்காரு. உள்கட்ட செவ்வாய் வந்து பன்னெண்டுல இருக்காருங்கய்யா.
சரி.
அவர் தங்க விலை ஒரு பவுன் ஐம்பதாயிரம் வரைக்கும் குறையுமா அப்படின்னு கேள்விங்கய்யா.
ம்
இப்போ பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து குறையாதுன்னு மாதிரி சொல்றீங்க, என்னங்க பதில் சொல்லலாம்? அது கரெக்டுங்களா ஐயா?
உதய உதயாதிபதி நீசமா இருக்காருன்னு பார்க்க போறோம். நீசமா இருக்காரா?
உதயாதிபதி உச்சங்கய்யா, செவ்வாய் வெளிக்கட்டத்தில் உச்சமா இருக்காரு.
அப்ப இன்னும் விலை அப்ப இன்னும் விலை ஏறப்போகுது.
ஆ சரிங்கய்யா.
புரியுதா?
ஆ சரிங்கய்யா.
ஆமா. உதயாதிபதி ராகு கேதுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கா அஸ்தங்கமா இருக்கான்னு பார்க்க போறோம். அப்படி ஏதாவது நெருக்கமா இருக்கா அஸ்தங்கமா இருக்கா?
இல்லைங்கய்யா.
அப்ப கண்டிப்பா விலைவாசி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுதைக்கு இல்லை.
சரிங்கய்யா.
நீங்க பாருங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கிராஸ் பண்ண போகுது நகை விலை.
ஆமாங்கய்யா ஆமாங்க.
உம் நம்ம ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால அஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொன்னோம், நகை விலை ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமா வரைக்கும் வரப்போகுதுன்னு சொன்னோம். ஞாபகம் இருக்கா?
ம். ஆமாங்க. இந்த இப்போ நியூ இயர் அப்போ கூட நீங்கள் சொன்னீங்க, அந்த வருஷம் நகை விலை அதிகமாகும்னு சொன்னீங்கய்யா.
ஆமா, ஒரு ஒரு வருஷம் ஏறும். ஏதேனும் ஒரு பெரிய லெவல்ல ஒரு நாடு தங்கத்தை பத்தின ஏதேனும் ஒரு பெரிய லெவல்ல புரட்சி மாதிரி பண்ணுனா மட்டும்தான் நகை விலை லடலன்னு குறையும், இல்லைன்னா குறையாது.
சரிங்க சரிங்க.
தங்க விலையோட மதிப்பு இன்னுமே அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க முதலீடு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இடத்துல பண்ணுங்க, இல்லைன்னா gold ல பண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
இந்த ரெண்டாவது தேர்தலையும் பண்ணக்கூடாதுங்கிறது அட்வைஸ். குரு கடகத்தை கடக்கிற வரைக்கும் விலைவாசி குறையும் நம்பக்கூடாது. குரு கடகத்தை கடந்ததுக்கு பின்னால மக நட்சத்திரத்துல தங்கத்தோட விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க.
உத்தரத்துல விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற எப்படியும் விலை குறையிற மாதிரி இல்லை.
சரிங்க. இந்த கவிப்பு உதயத்துல இருக்கிறதால டவுட்டா இருக்குங்க அதுவும்.
ரைட். அப்படின்னு என்னன்னா, ஒரு சின்ன இறக்கம் மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு யுத்தமோ ஒரு வாரோ ஏதோ நடந்ததுன்னா கொஞ்சம் இறக்க மாதிரி விட்டு மடுக்கிறதுன்னு ஏறும்.
சரிங்க. அப்புறம் ஓ க- குரு வந்து உச்சமாகும், அந்த காரகத்துவம் அதிகமாகும்னு சொல்றாங்க அதுங்க.
இன்னொன்னு இன்னொன்னு எப்பவுமே எப்பவுமே விலைவாசியை பத்தி கேட்கும்போது உதயத்துல கவி புரிஞ்சுன்னா அவர் அந்த நகை வாங்க போறதும் இல்லை, அவர் கொடுக்க போறதும் இல்லை, சும்மா தகவலுக்காக கேட்கிறாருன்னு அர்த்தம்.
ஓ! ஓ அப்படிங்களா? ஓகே, ஓகேங்க.
அவர்கிட்ட வந்து நகை வாங்குறதுக்கு பணம் இருக்காது, சும்மா கேட்டு வைப்போமே, போர் அடிக்குதே, சும்மா தான் இருக்காரு ராகேஷ்ன்னு சொல்லி கேட்டு போன்னு கேட்டு வைப்பார்.
ஆ. இல்லைங்க அமௌண்ட் வச்சிருக்க வாங்குறவர் தான்.
ஒரு அமௌண்ட் வச்சிருக்காரு, வாங்குவாருன்னு வாங்க மாட்டாரு, கேட்டுக்கிட்டே இருப்பாரு பத்து வருஷமா.
ஆ சரிங்க. ஓ டவுட் ஓகே. அது ஜென்ரலா கு குரு வந்து உச்சமாகக்குள்ள அதோட காரகத்துவம் அதிகமாகும்னு சொல்றாங்கய்யா.
சரி. ம்.
அதனால நகை குறையுமாங்க. குரு உச்சமாகக்குள்ள குருவோட காரகத்துவம் தன்மை வந்து அதிகமா கிடைக்கும் மாதிரி சொல்றாங்கய்யா.
ஆ, அந்த நகை அதோடைய அளவு டிசைன் இதெல்லாம் ரொம்ப வேற வேற டிசைன்லாம் கண்டுபிடிக்கப்படுங்க.
அதுமே.
நகை அப்படியே தான் இருக்க போகுது.
ஓ! ஓகே, ஓகேங்க.
அது இருக்கும். உச்சத்துக்கு வரும்போது என்னன்னா அதோடைய தேடுதல் அதிகமா இருக்கும். இப்ப எல்லாரும் நகையை வாங்கணும்னு நினைப்பாங்க.
ஓகே, ஓகேங்க.
அப்போ நம்ம வாங்குறதை விட்டுவிட்டு சிம்மத்துக்கு வர வரைக்கும் பொறுமையா இருக்கலாம்.
சரிங்க, சரிங்க.
இல்லைன்னா இப்பயே வாங்கி வச்சிடணும்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லது நல்லது.
நன்றி.
சொல்லுங்க கார்த்திகேயன் சார்.
guruji வணக்கம். guruji வணக்கம் guruji.
வணக்கம்.
அ guruji, இப்ப நம்ம தசாபுக்தி அ செயலுக்காக பார்க்குறோம். செயல்கள என்ன செயல் எப்ப நடக்க போகுதுன்றதுக்கு பார்க்கும் போறோம். அதுல புத்தி புத்தியை தான் மெயினா நினைக்கிறோம் நம்ம. ஆனா அந்தரத்தை வந்து நம்ம சூழ்நிலைக்காக எடுத்துக்க சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்படி வரும்போது அயனாம்ச முறையில மாறுது. அது கேபி நியூ எடுத்துக்கிறதா, நம்ம உங்கள்கிட்ட படிக்கிறதுனால கேபி நியூ எடுத்துக்கிறது பெட்டரா இல்ல
எடுத்துக்கலாம். நான் பெரும்பாலும் லகரி அதிகமா எடுத்துக்கிறேன், ரெண்டாவது கேபினி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டுக்கும் பெரிய சேஞ்ச் ஒன்றும் இருக்காது.
சூழ்நிலைக்கு மட்டும் மாறுது, அதான் கேட்கிறேன் குரு.
அது ரொம்ப கம்மியான கால அளவு தான் இருக்குங்க. ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு முன்னால மாதிரி தான் காட்டும். அது பெரிய சேஞ்சா காட்டாது.
சரி குரு. பட் நீங்க எடுத்துக்கிறது லகிரி.
K P new K P new correct. K P மேல ஈடுபாடு இல்லாதவங்க லகரி எடுத்துக்கலாம்.
சரி guruji,
இந்த ரெண்டுமே அட்வைசபிள் தான்.
நன்றி guruji.
நல்லது.
வணக்கம் guruji, ஹரிபிரசாத் பேசுறேன் தாராபுரத்துல.
சொல்லுங்க ஹரிபிரசாத்.
guruji, ஜாமக்கோல் பிரசன்னத்துல வால்யூம் நம்பர் மூணாவது புக்ல இருந்து ஒரு சந்தேகம் guruji.
கேளுங்க.
பெண் ராசி உதயங்களில் பிரசன்னமாம் பெண் ராசி உதயங்களில் பிரசன்னம் அமையும் போது பல ரகசியங்களையும் மறைமுக பாதகங்களையும் தன்னுள்ளே இருக்கின்றது. ஆண் ராசி உதயங்களில் பிரசன்னம் அமையும் போது பலன் அடைந்ததும் தான் அடைந்த பலனின் தன்மைகளை இழக்கின்றது அப்படின்னு இருக்குங்க guruji. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் guruji?
இந்த கேள்வியிலே பதில் இருக்கம்மா. அதுல இன்னொன்னு கஷ்டமான வார்த்தை ஒண்ணும் இல்லையே. பெண் வீட்டுல உதயம் இருக்கும்போது அவர் நிறைய ரகசியங்கள் கையில வச்சிருப்பாரு. நம்ம எதுக்கு சரியா கவனிக்காம விட்டோமோலாம் தோணும். அந்த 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 கேள்வியிலேயே சிம்பிளான வாசகம் தானே அது. உதயம் ஆண் ராசியில் இருக்கும்போது அதுல கொஞ்சம் அலட்சியங்கள்லாம் இருக்கும். அது திருப்பி நீங்க படிங்க. உதயம் பெண் ராசியில் இருக்கும்போது தன்னுள்ளே நிறைய ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறது இருக்கா?
இருக்குங்க guruji.
அப்படின்னா என்னன்னா, அவர் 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 சொல்ல சொல்ல இருந்த பிரச்சனையை விட அதை விட இன்னும் அதிகமான பிரச்சனையோ ரகசியங்களோ அதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம்.
மறைமுக பாதகங்களையும் தன்னுள்ள
அவர் சொல்றது ஒரு பிரச்சனைனா உள்ள இன்னும் பத்து பிரச்சனை காத்திருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க, சரிங்க, சரி.
அவர் சொல்ல நீங்க உதாரணமா வீடு வாங்கினா பிரச்சனை வரும், பணம் இல்லைன்னு சொன்னா பத்திரமும் பிரச்சனை, ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனை உள்ள ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க. சரிங்க, சரி.
உம் ஆண்ராசிக்கு என்ன இருக்கு வாசிங்க.
சரி. ஆண் ராசி உதயங்களில் பிரசன்னம் அமையும் போது பலன் அடைந்ததும் தான் அடைந்த பலனின் தன்மைகளை இழக்கின்றது.
ஆண்ராசியில் இருக்கும்போது ஒன்றும் கஷ்டமான வார்த்தை இல்லையா. ஆண்ராசியில் இருக்கும்போது அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பலனை பெற்றுக்கொண்டாரோ அதை பயன்படுத்தாம விட்டுறாரு. உதாரணமா வேலை கிடைக்குமான்னு கேட்கிறாங்க, ஒருத்தர் வேலை கிடைக்குமான்னு கேட்கிறாரு.
அத கவனிக்காம விட்டா
ஆண் ராசியில உதயம் வந்துருச்சுன்னா வேலை கிடைக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய முயற்சியும் வேகமும் வேலை கிடைச்சவனும் இருக்காதுன்னு அர்த்தம்.
சரிங்க, சரிங்க.
நல்லது. அடுத்து
நன்றிங்க.
சொல்லுங்க சார். வெங்கட்ராமன் சார்
வணக்கங்கய்யா.
வணக்கம்.
இப்ப அஸ்தமனமான சனியும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது அதுக்கு என்ன பரிகாரங்க? அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும்?
நீங்க அந்த மாதிரி சனி புதன் சேர்க்கைக்கு பரிகாரம் சனி புதன் சேர்க்கைக்கு பரிகாரம் தேடுறதை விட நாமாவளி மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க.
அப்புறம் என்ன பரிகாரம் முதல்?
சுந்தரகாண்டம் மாதிரி பகுதிகளை நிறைய படிங்க. புதனுடைய சேர்க்கைகளுக்கு ஒரு புத்தகத்தை வாசிக்கிறது, அதுவும் புராண புஸ்தகங்களை வாசிக்கிறது, இறை பக்தி உள்ள புத்தகங்களை வாசிக்கிறது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். சனி புதன் சேர்க்கைக்கு நம்ம பரிகாரமே சொல்லக்கூடாதுன்னு பலமுறை சொல்லியிருக்கோம். சொல்றதுன்னா சொன்னவருக்கும் சேர்த்து பாதிக்கும்னு சொல்லியிருப்போம். நீங்க வீட்டுல சுந்தரகாண்டம் படிக்கலாம், இல்லைன்னா இன்னும் நிறைய புராணங்கள் நிறைய இருக்கு. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கிருஷ்ணனுடைய வரலாறு படிக்கலாம், பகவத்கீதை படிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை புரட்டி படிக்கும்போது உங்களுடைய மனசு அப்படியே மாத்தி போடுறதை உணர முடியும். அதை பண்ணிட்டு வாங்க போதும். எல்லாத்துக்கும் எளிமையானதுன்னா சுந்தரகாண்டமும் கந்த சஷ்டி கவசமும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதை ஞாபகம் வச்சுட்டா சரி.
இப்ப இதோட பலன் எப்படிங்க இருக்கும்? இந்த சனி புதன் வந்து அஸ்தமனமாகி அவருடைய தசாபுத்தி காலங்கள்லாம் எப்படிங்க இருக்கும்?
இந்த பலன் சொல்லுங்க, உங்களுக்கு முன்னுக்கே தெரியும் இப்படித்தான் நடக்க போகுது, நம்ம ஈஸியா கடந்து வந்துருவோம். கண்டிப்பா அதுல நம்ம ஏமாற்றப்படுவோம் அப்படிங்கிற அந்த கிரகச்சேர்க்கையோட பலன் அங்க இருக்குங்க. அந்த சமயத்துல நம்ம வந்து பெரிய ஒரு ஒரு பெரிய லெவல்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்றோம்னா கரெக்டா கவனமா பண்ணணும். ஒண்ணு, நம்ம ஏமாந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இல்லையா? வருமானமே வராத விஷயங்களை போய் முதலீடு பண்ணிட்டு காவை காத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த ரெண்டையும் மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டா போதும்.
இது மீண்டு வரதுக்கு வழி இருக்குங்களா?
சிக்கியாச்சுன்னா அது மீண்டு வர்றது கடவுள் செயல் தான். மினிமம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆயிரும். சனி புதன் கொடுக்கக்கூடிய சனி புதன் சேர்க்கை, சனி புதன் பார்க்கை பார்வை கொடுக்கக்கூடிய ஒரு விபரீதமான விளைவுகள் வந்து மீண்டு வர்றதுக்கு மிக குறைந்த காலம்ங்கிறது ஏழு வருஷங்க.
இப்போ இப்போ புதன் ஒண்டி அஸ்த-
சாதாரணமா பதினஞ்சு வருஷம் ஆயிருது. அதனால வந்து அந்த கிரக சேர்க்கை வந்து எப்படி இருக்குன்னா வலிக்காம காயப்படுத்திடுங்க. அதான் அதோடைய முக்கியமான ரோலு.
ஸோ ஜாக்கிரதையா இருந்துட்டு சரி. அடுத்து மாசிலாமணி சார்.
சார், இப்போ வந்து இந்த இது சனி கிரகம் சேர்க்கைங்கிறது சேர்ந்து இருந்தாங்களா இல்ல பார்வைக்கு
ஐயா வணக்கம் ஐயா.
என்னங்கய்யா?
உண்டுங்களா?
என்னங்கய்யா?
சனி கிரகங்கள் பார்வைக்கு இந்த பலன் உண்டுங்களா?
ஆமா, சேர்க்கைக்கும் உண்டு, பார்வைக்கும் உண்டு.
சனி புதன் பார்வை.
சேர்க்கைக்கு டூ ஹண்ட்ரட், பார்வைக்கு ஹண்ட்ரட். சொல்லுங்க சார் மாசிலாமணி சார்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, ஒரு சில கோயில்ல வந்து இந்த கிரகங்களை மாத்தி வச்சு வழிபாடு செய்யறாங்க.
ம்,
அப்படி வந்து வழிபாடு செஞ்சா அது வந்து சிறப்பா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு.
சிறப்பா இருக்குமோ இல்லையோ, எல்லா கோயிலிலும் கட்டும்போது பிரசன்னம் பாக்குறாங்க. அந்த பிரசனத்துல மாத்தி வச்சா பரவாயில்லன்னு வந்தா மாத்தி வச்சுக்கிறாங்களே, அது ஒன்றும் நெகட்டிவ் ஒண்ணும் இல்லையே. ஆச்சார அனுஷ்டானமா மானசீகமா தெய்வத்தை கும்பிடணுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுட்டா சரி. ஆனா அதனுடைய அதோடைய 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 ஆச்சார விதின்னு ஒண்ணு இருக்கு.
இ- இல்லையா, நான் சொல்றது நவ நவகிரகங்கள்.
அந்த கோவில் கட்டுறதுக்குன்னு ஒரு ஸ்தபதி முறைகள் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதை தாண்டி கட்டக்கூடாதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சில கோயில்கள்ல முன்னோர்களை வச்சு வழிபடக்கூடிய கோயில்கள்ல அவங்களுக்கு உத்தரவு வந்திருக்கும் இப்படி கும்பிடணும். அதை அப்படி கும்பிடுறதுல தப்பு இல்லை. நிறைய கோயில்கள் ம்
இல்லையா, நான் அந்த கேள்வி இல்லை, அந்த கேள்வி இல்லையா. ஒரு சில பேர் வந்து நவகிரகங்களை வந்து எப்பயும் போல வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காங்க, அதை மாத்தி மாத்தி வச்சு கு- கும்பிடுறாங்க ஐயா.
தவறு தவறு தவறு. அதை முதலே உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அது தவறு.
ஆகம விதிகள் படிக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கணுங்கிற வார்த்தையை தெளிவா சொல்லிட்டேன்.
ஆ,
சில கோயில்கள்ல சில தெய்வங்களை மாத்தி வைக்கிறதுக்கு தான் பதில் சொன்னேன். ஆகம விதிப்படி சொல்றதுல மாத்தக்கூடாது, தவறு தான்.
அப்ப அந்த கோயிலுக்கு போறது தவறுதா தவறா இல்ல அதை பத்தி?
போகலாம். நீங்க திருக்கொள்ளிக்காடு போனீங்கன்னா நவகிரகம் ஒரே மாதிரி இருக்காது, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும்.
சரிங்க.
அது பாத்தீங்கன்னா சூரியன் மேல இருப்பார், மற்ற கிரகங்கள்லாம் அந்த வரிசையா நிற்கக்கூடியது. அங்க அந்த நவகிரகமா நீங்க பார்க்க வேணாம். நவகிரகத்துடைய நவகிரகத்துக்கான பரிகாரம் அங்க செய்யறதுக்கு வேலையில்லை. ஒரு கிரகத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி கும்பிடுவதற்கு போதுமான ஒன்று.
சரி.
நவகிரக வடிவத்துக்கு அங்க அது, அது வேலை இல்லை.
அப்ப பார்த்தா அந்த அந்த மாதிரி பண்றவங்க வந்து அந்த கோயிலுக்கு நம்ம போகக்கூடாது.
அந்த இடத்துல நவகிரகத்துக்காக நீங்க போய் பரிகாரமோ பூஜையோ கிடையாது.
எனக்கு
அங்க சிவனுக்கு தான் முக்கியத்துவம் அந்த மாதிரி.
ஓ, சரி சரி சரி.
உம்
சரி, அப்ப இந்த ஒரு சில பேர் வந்து வீடு மாறினா நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது எப்படி பொறுத்து இருக்கு?
அது கண்டிப்பா அந்த மாதிரி நிறைய மாற்றம். மூணாம் வீடு தசனை பத்தி நடக்கும் போதோ, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்து கூட ராகு தசை நடத்தும் போதோ வீடு மாறினா கண்டிப்பா நல்லா இருக்காங்க.
சரி, இப்ப அதுக்கும் அந்த கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லை இல்லையா?
நல்லது. இல்ல இல்ல, அதுக்கு இதுக்கு கோயில் சம்மந்தம் இல்லை.
ஓ, நன்றியா, மிக்க நன்றியா.
ம். நல்லது.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, ஒருவருடைய இறுதி காலத்தில் ஒன்று எட்டு தொடர்பு பெற்று தசாபுத்தி நடக்கும் பொழுது அவருக்கு சிரமமான மரணம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா,
அப்ப வந்து அது மேஷ லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்குமே அது எப்படிங்க ஐயா எடுத்துக்கிறது? அவங்களுக்கு ஒன்றாம் அதிபதி.
அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த காம்ப்ளிகேட் தெரியும். தெரிஞ்சே அதை வந்து அது பெருசு பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இப்ப மேஷ லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் ஒன்னாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒரே ஆள் இருக்கிறதுனால இதை செய்யக்கூடாது, செஞ்சா உங்களுக்கு இறப்பு வரும்னு டாக்டர் எச்சரிக்கை பண்ணா கூட அவங்க அதை அசால்ட்டா செய்வாங்க. உதாரணமா எனக்கு தெரிஞ்ச உதாரணத்துல ரெண்டு சொல்லிடுறேன்.
ஒண்ணு எங்க பெரியம்மா, அவங்க மேஷ லக்னம், லக்னாதிபதி அஷ்டமாதிபதியா இருக்காரு. உப்பு போட்டு நிறைய சாப்பிடக்கூடாது, கால் வீங்குதுன்னு டாக்டர் சொன்ன போட்டு டாக்டர் யாருக்குமே தெரியாம இருக்கும்போது அவங்க உப்பை போட்டு மோர் குடிக்கிறது, உப்புல சாப்பிட்டு தனியா வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பிற்காலத்துல அவங்களை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. அந்த சிரமமான அந்த இறப்பை அவர்களே தேடிக்கொள்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கிற போதும். அவங்களுக்கு மனக்கட்டுப்பாடு அதிகமா வேணும்னு உங்களுக்கு பயிற்சி கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகேங்க ஐயா. இப்போ மூன்றாம் இடத்ததிபதி பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது மூன்றாம் இடத்த இடத்துல இருக்க
இங்க பாருங்க, ஒன்னு ஒன்னு எட்டு சம்பந்தப்படும் போது சிரமமான இறப்பு இல்ல சிரமமான இறுதி காலம், மூணு சம்பந்தப்படும் கொடிய இறப்பு, கொடியமான வழி, மரண வழின்னு அர்த்தம். அதோட பர்சன்டேஜ் இன்னும் அதிகரிக்கும்.
இல்லைங்க ஐயா, நான் கேட்கறது என்னன்னா மூணாம் இடத்துல இருக்கிற கிரகம் பார்த்தாலும் இந்த ம், பார்வைன்னு எடுத்துக்கலாங்களா?
ஆமான்னு சொன்னேன்.
ம்.
ஆமா, இந்த வீரியத்தை இன்னும் அதிகப்படுத்தும்னு சொல்றேன்.
ஓ, அதுக்கு வந்து வ- இறை வழிபாடு.
இந்த நீங்க சொல்லக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய ஒன்னு எட்டு சம்பந்தத்தோட மூணாம் இடத்துடைய கிரகமோ மூணு நிற்கிற கிரகமோ பார்த்துச்சுன்னா இன்னும் அதோடைய இந்த பாதிப்போட வீரியம் இன்னும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகம் தான் ஆகும்,
ஓகேங்க ஐயா, ஓகே. அந்த தசாபுத்தி ம் அந்த தசாபுத்தி நடக்கணும் இல்லைங்களா ஐயா?
குறையாது. ஆமா, சிம்பிள் லாஜிக்மா.
ஓகே
மூணாம் இடம்ங்கிறது எட்டுக்கு எட்டு.
ஓகே
உம் அந்த மரணத்தை கொடுப்பவருக்கே மரணத்தை கொடுப்பவர் கூட நிற்கிறாருன்னு அர்த்தம்.
ஓகே
அதனால அந்த மாரகத்துக்கு பெரிய லெவல்ல உதவிதான் செய்யும் மூணாம் இடம். மாரகம் தப்பிச்சு வர்றதுக்கு வழி செய்யாது. ஆனா கஷ்டத்தையும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு சொல்லும். உதாரணமா ஒரு கடன் கிடைக்கணும், கடன் கிடைக்காம இருக்குன்னா அதுல தப்பிக்கிறதுக்கு மூணாம் இடம் தனிச்சு வேலை செய்யும். எட்டாம் இடத்தோட சம்பந்தப்படாத மூணாம் இடம் நல்லது. எட்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்ட மூணாம் இடம் எந்த விதத்திலையும் நல்லது பண்ணாது.
ஓகேங்க ஐயா.
கிளியர்?
நன்றிங்க ஐயா, நன்றி.
நல்லதுமா.
ஐயா வணக்கங்கய்யா, தேனியிலிருந்து அறிவழகன்.
வணக்கம், சொல்லுங்க அறிவழகன்.
ஆஹ் ஐயா, எந்த ஜாதகம் பார்த்தாலும் மேக்சிமம் கோச்சார லக்னம் ஜாதகரோட லக்னத்து மேலேயே பயணிக்குது. இது எப்பவுமே இப்படிதான் வருமா, இல்ல இப்ப எனக்கு மட்டும் இப்படி வருதா?
ம் வராது, உங்களுக்கு மட்டும் தான் அப்படி வருது. இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு நான் அஞ்சு ஆறு பேருக்கு பாக்குறேன், இல்லை பத்து பேருக்கு பாக்குறேன்னா ஒரு ஆளுக்கு வரதே ஆச்சரியம், ரெண்டு பேத்துக்கு வந்தா கொஞ்சம் கூடுதல் ஆச்சரியம். ஆனா சந்திரன் பெரும்பாலும் லக்கணத்து மேலேயே லக்கணத்து மேலேயே தான் போறது வாய்ப்பு அதிகம். லக்கணம் லக்கணத்து மேல போறது ரொம்ப குறைவு தான்.
ஒரு நாளைக்கு ஒண்ணு ரெண்டு வருதுங்கய்யா.
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு உறுதியா வரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதாவது மினிமம் தேர்ட்டி பர்சன்ட் ஜாதகம், அதுல ஒரு பத்து ஜாதகம் பார்த்தா ரெண்டோ மூணோ அதுல இருக்கும்.
சரிங்க. இது எதை குறிக்குதுங்க லக்னத்து மேல வர்றது?
அவங்க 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 அதுக்கு எதுக்கு அப்படி வந்து அமையுது அப்படின்னா, கேள்வியில அவங்க ஓவர் இன்வால்வ்மெண்டா இருக்கிறவங்களுக்கு லக்கணத்து மேலேயே லக்கணம் போயிட்டு இருக்கும். ஒண்ணு.
ஓ, சரி சரிங்க.
ரெண்டாவது, எதை செய்ய போறாங்களோ அந்த செய்யக்கூடிய கூடிய பாவகத்து மேல லக்கணம் போகும்போது அவங்க அதை அற்புதமா செய்வாங்க. அப்போ ஒருத்தர் தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிற விரும்புறாரு, தன்னுடைய நலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற விரும்புறாருன்னா லக்கணத்து மேலதான் லக்கணம் போகும்.
ஓகே. ஓ, சரி சரிங்க.
உம்
ஓகே, நல்லதுங்க.
நல்லது. அவர் செயல்பட போகக்கூடிய எண்ணங்களை எந்த பாவத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு, எங்க இருந்து செயல்பட போறாருங்கிறது தான் லக்கணம் சொல்லுது.
சொல்லு. சரி சரி
எண்ணங்களை, வெறும் எண்ணங்கள், செயல்படாத எண்ணங்களை சந்திரன் சொல்றாரு. செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, பிரசன்ட்ல செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, இல்லை இப்ப உடனே செய்ய போற நிகழ்வுகளை லக்னம் சொல்லுது. இவ்வளவுதான் வித்தியாசம்.
சரிங்க சரிங்க.
ரைட், அடுத்து சொல்லுங்க ஐயா.
நல்லது.
நமஸ்காரம் guruji.
நமஸ்காரம் ஐயா, சொல்லுங்க.
நீங்கள் ஒரு சின்ன வீடியோ ப போட்டிருந்தீங்க கொஞ்ச நாள் முன்னாடி.
சரி.
அதில் வந்து சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகி ராகு சேரும்போது அதிகபட்சமான தொல்லைகள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பிரச்சனைகளே தரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
அப்போது மீன லக்னமாகி மீன லக்ன குரு வந்து குரு அவங்களோட சேர்ந்து இருந்தா அப்போ வந்து எந்த விதமான பிரச்சனை உருவாக்கும் guruji?
ம். அதே பிரச்சனை தான் இருக்குங்க. உடல் உபாதை, பொருளாதார பிரச்சனை, கௌரவ பிரச்சனை அப்படியே நூறு பர்சன்ட் அதிகமா தான் இருக்கும்.
ஆ
ஆனா கூட குரு இருக்கும்போது என்ன, அந்த பிரச்சனைனே அவர் தெரியாம பேசாம இருப்பாரு, கண்டுக்கிறாம இருப்பாரு.
ஆ
உம் ஒரு கிரகம் தானா பிரச்சனை தர்றதுக்கும் அந்த பிரச்சனை தந்த வரைக்கும் தெரியாம இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓகே. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து வேலையா தொழிலா அவருக்கு எது
வேலை பெஸ்ட்?
ஓகே,
ம்.
சரி guruji, நன்றி, நமஸ்காரம்.
நல்லது சார், நல்லதுங்க ஐயா.